ஃப்ரெண்ட்ஸ், என்ன எபிசோட் பார்த்தீங்களா? என்னமோ ப்ரொமோலாம் பார்த்துட்டு எல்லாரும் ஃபயர் விட்டோம். அப்படியே வந்து எஃப்ஜே வந்து பாரு கீச்சிட்டாங்க, சபரி அன்பு கேங்கை வந்து பொழக்கப்பட்டது அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு உள்ளே பார்த்தா நம்ம பார்வை தான் திருப்பி வச்சு செஞ்சுருக்காரு. எபிசோடு எப்படி இருந்தது? அப்புறம் நான் நேற்று சொன்னது தான். நான் நேற்று எபிசோட் பற்றி வீடியோஸ் பேசவே இல்லை. ஏன்னா பாரு பாராட்டினாங்களா இல்லைனா வந்துட்டு அப்படியே வந்துட்டு ரொம்ப நியாயம் பேசினாங்களா வேணாம் ரம்யா திட்டினா அது விக்ரம்க்கு வந்து எடுத்த சொம்பு எடுத்துகிட்டு விஜேஸ் எடுத்துகிட்டு வந்த சொம்பு சொம்பு கூட இல்லை, பெரிய பக்கெட் அண்டா. அதோட ரிசல்ட்டாக இன்றைக்கி பார்த்தீங்கல்ல, யாரோட கேமை யார் அமுக்குறாங்கன்னு பார்க்குறா அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் வியானா யாரை சொன்னாங்க? நேற்று விக்ரம்க்கு ஹக் பண்ணி விக்ரம் கூட பாசமலர் பொழிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்வை தான் சொன்னாங்க. நான் நினச்சேன் பார்வை தான் வியானா சொல்லுவாங்கன்னு. ஏன்னா அதுக்காக தான் அவங்க நேற்று எபிசோட் ஃபுல்லாக உருட்டு உருட்டுன்னு உருட்டுனதே. நீ விக்ரம்க்கு எதிராக நிற்கக்கூடாது, பார்வுக்கு எதிராக தான் நிற்கணும்னு இன்டைரக்ட் ஹிண்ட் கொடுத்தது. இன்னும் இன்னைக்கு வினோத்துக்கு விழுந்தது அடி என்ன, அதுவும் அதுதான். ஏன்னா போகிற வாரம் பாரு பாரு வினோத் கமருதீன் ஒரு டீமாக இருந்து தான் வந்துட்டு அந்த நகையை எடுக்கிறதுல அவங்க ஸ்ட்ராட்டஜி பண்ணதுல அதில் வர பிரச்சனைகளை சமாளிச்சாங்க. அரோரா கிட்ட நின்னது, ஆதிரை கிட்ட எதிர்த்து நின்னது, திவ்யா கிட்ட எதிர்த்து நின்னது அப்படிலாம் வரும்போது இப்போ விக்ரம்க்கும் ஒரு ஹிண்ட்டு, நீ விக்ரம் கூட சேர்ந்து ஆடுறதா இருந்தால் ஆடு, ஓகேவா? இல்லை நீயும் கமருதீனும் சேர்ந்து பாருக்கு அகேன்ஸ்ட் ஒரு கேம் ஆடுறீங்க, இல்லை கமருதீன் வந்து பாரு பக்கத்தில் போய் உட்காந்து பாரு இமேஜ் டேமேஜ் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்க. ஆனால் விக்ரம்க்கு எதிராலாம் கேம்லாம் ஆடக்கூடாது, அரோராக்கு எதிராலாம் கேம்லாம் ஆடக்கூடாது, ஆதிரைக்கு எதிராலாம் கேம்லாம் ஆடக்கூடாது. ஒழுங்காக விக்கல்ஸ் பக்கம் சேர்ந்துரு, கனி குரூப் கூட சேர்ந்துட்டு அப்படியே ஜால்ரா போட ஆரம்பிச்சிரு அப்படின்ற அந்த ஜால்ராங்கிற வார்த்தை எப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்டு அப்படியே கமருதீன் ஆஃப் பண்ணது பார்த்தீங்கல்ல. அப்போ வந்து இந்த இடத்துல ப என்ன நியாயம் நடந்தது? திருப்பி முதல்லேருந்து பாரு வந்து திட்டுறது அதே தான், ஆனால் டீசெண்டாக பண்ணுது. எழுப்பி எப்படி பேசியிருக்காரு திருப்பி பாருவை, இன்னும் திட்டுறங்களாமே திட்டுறனாமே பாரு நீங்களே சொல்லுங்க, அதுக்கு நீங்களே பண்ணுங்களா அப்படின்னு நக்கல் நையாண்டி பண்ணதெல்லாம் என்னது? அப்போ இதே மாதிரி விஜய் சேதுபதி கனியை கேட்டாங்களா? கனியும் தான் போன வாரம் அப்பட்டமாக சொன்னாங்க. நான் அதை பற்றி வீடியோஸ் போட்டிருக்கேன். விக்ரம் கிட்ட போய் கனி வந்துட்டு நம்ம குரூப்பிசம் பண்ணுறோம் என்னமோ பண்ணுறோம், வீக்கெண்டில் வந்து Host திட்டினா வாங்கிக்கலாம், விஜய் சேதுபதி சார் சொன்னால் சார் தலையாட்டிடலான்னு சொன்னதை நான் வீடியோஸாக போட்டிருக்கேன். அதெல்லாம் கேட்டாரா? இன்னைக்கு பாரு பேசுனது மட்டும் கரெக்டாக நிற்க வச்சு கேட்டு நேற்று பாராட்டினேன் இல்லை பாரு அப்படின்னா, நேற்று எதுக்கு பாராட்டினீங்க? விக்ரம்க்கு பாராட்டுறதுக்கு எதுவும் இல்லை, அதை கூட நீங்கள் நக்கல் நையாண்டியே தான் பாரு கேம் பற்றி தெரியும்ல அப்படின்னு அந்த பொண்ணை விமர்சனம் தான் பண்ணீங்க, பாராட்டெல்லாம் செய்யல. அதுக்கப்புறம் அந்த நெக்லஸ் ஸ்ட்ராட்டஜி, அது என்ன ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு வினோத்தை வந்துட்டு அது என்ன இப்படி தான் அப்படி தான் உங்களுக்கு வந்து விமர்சனத்தை தாங்கிக்கவே முடியாது, யாராவது சொன்னால் கேட்க மாட்டீங்களா, அது விமர்சனம் தானே அப்படின்னா வினோத் விக்ரம்க்கு விமர்சனத்தை தாங்கிக்க முடிஞ்சுதா? அப்போ வியானா சொன்ன விமர்சனத்தை விக்ரம் தாங்கிக்க வேண்டியது தானே, அது ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜின்னு ஒத்துக்க வேண்டியது தானே? இல்லை பாரு கேம் ஸ்ட்ராட்டஜி பண்ணால் அதுக்குள்ளே பாருவை மட்டும் நீங்கள் குத்தம் சொல்லிட்டு பேசுறீங்க, ஆனால் வந்து எல்லாருக்குமான ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி தானே அது, இதை ஜஸ்ட் லைக் that விட்டுட்டு போயிருக்கலாம்னு சொல்லாமல் எதுக்கு சார் அவ்வளோ பெரிய பக்கெட் அண்டா எல்லாம் தூக்கிட்டு வந்தீங்க நேற்று எபிசோடுக்கு? அந்த வியா வியானா போனால் விக்ரம்க்கு சலாம் போட வைக்க தானே பழைய மாதிரி, இப்போ வினோத்தையும் சலாம் போட வைக்கணும், அதுதானே உங்களுக்கு பிரச்சனை. திருப்பி பாரு அதே மாதிரி இன்னைக்கு வியானா சொன்னதில் பாரு கேம் பாரு தான் வந்து எல்லாரையும் டவுன் பண்ணி ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்க அதான் அப்படின்னு சொல்லி அவ்வளோதான் அப்படின்னு சொன்னதே வந்து பாருவை டவுன் பண்ணுறது தான்.